இன்று ஒரு முக்கியமான விஷயத்தை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வருவதற்காக நான் வந்திருக்கிறேன். அந்த விஷயம் வழக்கம் போல நமது சேனலில் தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கக்கூடிய அண்ணாமலை பற்றிய விஷயம்தான். ஐயா, எனக்கு ஒரு வழி காட்டுங்க என அலறிக்கொண்டிருக்கிறார் அண்ணாமலை. அவர் எடப்பாடி தரப்பில் பேசி அவரது ஆதரவாளர்களிடம், எடப்பாடி ஏன் என்னை வெறுக்கிறார்? அவருக்கு நான் என்ன கெடுதல் செய்தேன்? அவர் ஏன் என்னை வெறுக்கிறார்? ஒரு முறை என்னை மன்னிக்க சொல்லுங்கள். ஒரு முறை எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்கள். இந்த முறை நான் மிக சரியாக நடந்து கொள்வேன். அவருக்கு நான் துரோகம் செய்ய மாட்டேன். எடப்பாடி தற்குறி என்று பேசியதெல்லாம் நான் பேசியதெல்லாம் தவறு. எடப்பாடிக்கு எதிராக கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய கூட்டணியை அமைத்து பதினெட்டு சதவீத வாக்குகளை வாங்கி அதிமுக கூட்டணியை தோற்கடித்தது நான் செய்த மிகப்பெரிய தவறு. அந்த தவறை நான் மறுபடியும் செய்ய மாட்டேன். ஏதோ இருபது தொகுதிகள் வெற்றி பெறுவோம், அதில் பத்து தொகுதிகள் பாஜக வெற்றி பெறும் என கணக்கு போட்டு எனக்கு சொன்னார்கள். அதனால் அந்த கூட்டணியை அமைத்தேன். அந்த கூட்டணியில் பாமகவை சேர்த்தேன், டிடிவி தினகரனை சேர்த்தேன், சசிகலாவை சேர்த்தேன், ஓபிஎஸ்ஐ சேர்த்தேன், ஏசிஎஸ்ஐ சேர்த்தேன், பாரிவேந்தரை சேர்த்தேன், எல்லோரையும் சேர்த்தேன். அதிமுகவை தனிமைப்படுத்தினேன். இது என் வாழ்க்கையில் நான் செய்த மிகப்பெரிய தவறு. இந்த தவறுக்கு மன்னிப்பே கிடையாதா? ஏன் எடப்பாடி என் மீது இவ்வளவு கோபமாக இருக்கிறார்? இவ்வளவு வன்மத்தை காட்டுகிறார்? ஏன் இது நடக்கிறது என நட்டுக்கழன்ற மனநோயாளியைப் போல் புலம்ப ஆரம்பித்து விட்டார் அண்ணாமலை. அவருடைய புலம்பல் சத்தம் அதிமுக வட்டாரத்தை தாண்டி பல இடங்களிலும் அவருடைய புலம்பல் எதிரொலிக்கிறது. இன்று காலை ஈசிஆர் சாலையில் உள்ள அக்கறை என்கிற கடற்கரை கிராமத்திற்கு பக்கத்தில் மித்ரம் கலை கலாச்சார மையம் என்கிற மையத்தில் பாஜகவுடைய சிந்தன் பைடக், அதாவது அறிவு சார்ந்த கூட்டம், நெல்லையில் நடந்த கூட்டத்தின் தொடர்ச்சியாக பாஜக நிர்வாகிகள் மட்டும் பங்கு பெறும் பாஜகவின் சிந்தன் பைடக் என்கிற கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் அண்ணாமலை கலந்து கொள்ளும் முடிவில் இல்லை. அவர் ஏற்கனவே அவருக்கு காய்ச்சல் என இரண்டு நாட்களுக்கு முன்பே அறிவித்து விட்டார். இரண்டு நாட்களாக காய்ச்சலில் படுத்து கொண்டிருப்பவர் பாஜக நிர்வாகிகள் கூட்டத்திற்கு எப்படி வருவார்? டெல்லியில் நடந்த பாஜக நிர்வாகிகள் கூட்டத்தில் கட்சி மேலிடம் இவரை கூப்பிடவில்லை. இவர் நேராக திருவண்ணாமலைக்கு போய் அங்கிருக்கக்கூடிய கோவில்களில் வழிபாடுகள் செய்து கொண்டிருந்தார். அந்த கூட்டத்திற்கு இவரை கூப்பிடவில்லை. அதன் பிறகு பல கூட்டங்களுக்கு பாஜக மேலிடம் கூப்பிட்ட போதும் இவர் திரும்பி பார்க்கவில்லை. இவருக்கும் நிர்மலா சீதாராமனுக்கும் இடையே நேரடியாக மோதல் ஏற்பட்டிருக்கிறது. நிர்மலா சீதாராமன் இவர் ரெண்டாயிரம் கோடிக்கு மேல் சேர்த்து விட்டார் என ஆதாரங்களுடன் அண்ணாமலை ஃபைல்ஸ் என்கிற ஃபைல்ஸை அவர் அங்கு டெல்லியில் கொடுத்து விட்டார். இன்று டெல்லிக்கு செல்லும் எடப்பாடியும் அண்ணாமலை பற்றிய புகார்களை அடுக்கி கொண்டிருக்கிறார். காலையில் சிபி ராதாகிருஷ்ணனை சந்தித்து மதிய உணவை அவரிடம் சாப்பிட்ட எடப்பாடி அவரிடம் சசிகலா, ஓபிஎஸ், தினகரன் ஆகியோரை ஏன் சேர்க்க முடியாது என்பதை தீவிரமாக விளக்கிவிட்டு அண்ணாமலை அதிமுக பாஜக கூட்டணிக்கு எதிராக என்னென்ன வேலை செய்கிறார் என்கிற பட்டியலையும் சொன்னார். அப்பொழுது அவருடன் கூட சென்றவர் வேலுமணி. வேலுமணியின் சகோதரர் அன்பரசன் அண்ணாமலையுடன் சேர்ந்து வனனம் என பெங்களூருவில் அண்ணாமலை தொடங்கிய கம்பெனியை அவர் எப்படி தமிழகத்திற்கு கொண்டு வந்தார், தமிழ்நாட்டில் அந்த வனனம் என்கிற கம்பெனி மூலம் குவியல் குவியலாக நிலங்களை வாங்கி நில வள வங்கியை நில வங்கியை உருவாக்கி அதை ஜி ஸ்கொயர் பாணியில் விற்பதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். ஏற்கனவே கோவையிலிருந்து நிலாம்பூர் செல்லக்கூடிய சாலையில் ஏக்கர் கணக்கில் நிலம் வாங்கியிருக்கிறார். இப்பொழுது தொண்டாமுத்தூரில் ஜக்கி வாசுதேவின் ஆசிரமத்துக்கு பக்கத்தில் அந்த ஆசிரமம் அமைந்துள்ள இக்கரை போலுவாம்பட்டி பகுதி கிராமத்தில் நொய்யல் ஆற்றங்கரையில் மேலே சிறுவாணி ஆற்றுக்கு போகக்கூடிய வகையில் ஒரு நிலம் அமைந்திருக்கிறது. அதற்கு அரசாங்கமே பிரிட்ஜும் கட்டி கொடுத்திருக்கிறது. அந்த நிலத்தை வேலுமணி ஒரு முன்னாள் அதிமுக கவுன்சிலரிடமிருந்து வாங்கி கொடுத்திருக்கிறார். அந்த முயற்சிக்கு வனனம் கம்பெனியின் பார்ட்னராக வேலுமணியின் சகோதரர் அன்பரசனும் இருக்கிறார். அதை தொண்ணூறு கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறார்கள். அதன் வழிகாட்டி மதிப்பு என்பது நாலரை கோடி ரூபாய். நாலரை கோடி ரூபாய் செலுத்திவிட்டு தொண்ணூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை கருப்பு பணத்திலே வாங்கியிருக்கிறார். வேண்டுமென்றால் வேலுமணியிடம் கேளுங்கள் என சிபி ராதாகிருஷ்ணனிடம் எடப்பாடி விவரித்திருக்கிறார். இதையெல்லாம் கேட்டுக்கொண்ட சிபி ராதாகிருஷ்ணன், நீங்கள் உங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் அமித்ஷாவிடம் சொல்லுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கும் பொழுதே ஒரு பனிரெண்டு மணி வாக்கில் கூட்டத்திற்கு, சென்னையில் நடக்கக்கூடிய அக்கறையில் நடக்கக்கூடிய கூட்டத்திற்கு பிஎல் சந்தோஷ் வந்திருக்கிறார். பிஎல் சந்தோஷ் என்பவர் பாஜகவின் அகில இந்திய ஸ்தாபன செயலாளர். ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்கும் பாலமாக இருக்கக்கூடியவர் தான் பிஎல் சந்தோஷ். அந்த பிஎல் சந்தோஷ் அண்ணாமலையை கூட்டத்திற்கு வாருங்கள் என கூப்பிட்ட பொழுது அண்ணாமலை வரவில்லை. எனக்கு காய்ச்சல் என்றார். இவர் நேராக வீட்டிற்கு போய் அவருடன் டிஃபன் சாப்பிட்டு விட்டு, நீ காய்ச்சல் என்று சொன்னால் யாரும் நம்பப் போவதில்லை, ஏற்கனவே நீ டெல்லியில் நடந்த கூட்டத்திற்கு உன்னை அழைக்கவில்லை என்ற கோபத்தில் மத்திய தலைமை உன்னை அழைத்த கூட்டங்களுக்கெல்லாம் நீ வரவில்லை, அமித்ஷா கூப்பிட்டதற்கும் நீ வரவில்லை, நிர்மலா சீதாராமன் கூப்பிட்டதற்கும் நீ வரவில்லை, டெல்லியில் மிக கடுமையான கோபத்தில் இருக்கிறார்கள், அவர்கள் உன்மேல் ஏதாவது நடவடிக்கை எடுத்து விடுவார்கள், அதனால் நீ அவர்களை பகைத்து கொள்வது நல்லது அல்ல என பிஎல் சந்தோஷ் சொல்லியிருக்கிறார். இந்த பிஎல் சந்தோஷ் தான் கர்நாடகாவில் ஐபிஎஸ் ஆபீசராக இருந்த அண்ணாமலையை தேற்றி அண்ணாமலை மூலமாக பல ஹனி டிராப் வீடியோக்களை கர்நாடக அமைச்சர்களை எடுக்க வைத்து தர்மஸ்தலா பிரச்சனையில் தலையிட்டு தர்மஸ்தலாவில் அங்கிருக்கக்கூடிய சந்தோஷ் ஹெக்டேக்கு சாதகமாக நடந்து கொண்டு பல வேலைகளை பார்த்தவர். அந்த பிஎல் சந்தோஷ், நீ இன்று இந்த கூட்டத்திற்கு வரவில்லை என்றால் உன்னை கட்சியை விட்டு எடுத்து விடுவார்கள் என்று சொல்லியிருக்கிறார். அவர்கள் கட்சியை விட்டு எடுக்கட்டும், நான் தனியாக கட்சியை ஆரம்பித்துக் கொள்கிறேன். இதுவரை என்னை நீக்கியிருக்கிறார்கள், மாநில தலைவர் பதவியிலிருந்து நீக்கியிருக்கிறார்கள். மாநில தலைவர் பதவியிலிருந்து என்னை நீக்கிய பிறகு எனக்கு ஏதாவது கட்சி பதவி கொடுத்திருக்கிறார்களா? பல மாதங்கள் நான் அப்படியே காக்க வைக்கப்பட்டிருக்கிறேன். கட்சி பதவியும் தரவில்லை, அரசாங்க பதவியும் தரவில்லை. என்னை நட்ட நடு ரோடில் நிறுத்தி இருக்கிறார்கள். என்னை பற்றிய சொத்து ஆவணங்கள் இப்பொழுது வெளிவருகிறது. அந்த சொத்து ஆவணங்களை வெளியிடுபவர்கள் பாஜக காரர்கள் தான் அந்த சொத்து ஆவணங்களை வெளியிடுகிறார்கள். அந்த பாஜக காரர்கள் வெளியிடக்கூடிய சொத்து ஆவணங்களை மற்ற இடங்களுக்கு அது பரவுகிறது. மற்றவர்கள் அதை கையில் எடுக்கிறார்கள். அதிமுக ஐடி விங் அதை கையில் எடுக்கிறது. அவர்கள் அந்த சொத்து ஆவணங்களை அவர்கள் வெளியிடுகிறார்கள். இப்படி பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்து எனது சொத்து ஆவணங்களை வெளியிடுவதை கண்டுதான் நான் ஒரு அறிக்கை கொடுத்து நான் இப்பொழுது நான் நில வங்கிகளை உருவாக்குகிறேன், புதிய தொழிலதிபர்களை கொண்டு வர முயற்சி செய்கிறேன் என ஒரு அறிக்கையை நான் வெளியிட வேண்டி இருந்தது. இப்படிப்பட்ட எனக்கு துரோகம் செய் செய்யக்கூடிய பாஜகவின் தேசிய தலைமை, பாஜகவின் மாநில தலைமை கலந்து கொள்ளக்கூடிய கூட்டத்தில் நான் எப்படி வருவது, நான் ஏன் அதில் கலந்து கொள்ள வேண்டும் என பி எல் சந்தோஷிடம் சராமாரியாக கேள்வி எழுப்பியுள்ளார். அதற்கு பதிலளித்த அவர், இன்னும் இரண்டு மாதத்தில் உனக்கு நான் கட்சி பதவியை வாங்கி தருகிறேன், அதுவரை நீ சமாதானமாக இரு, உணர்ச்சி வசப்பட்டு எதையும் செய்யாதே, நீ பாஜகவுக்கு எதிராக பேசினால் உன்னை விட்டு வைக்க மாட்டார்கள், உன்னை என்ன செய்ய வேண்டும் என காத்து கொண்டிருக்கிறார்கள், அவ்வளவு கோபத்தில் உன் மீது இருக்கிறார்கள் என நிலைமையை விளக்கி சொல்லி அவரை கூட்டத்திற்கு வர வைத்திருக்கிறார். அவர் கூட்டத்தில் கலந்து கொண்ட அவர் எடப்பாடி பழனிசாமியை புகழ்ந்து, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்பார்த்ததை விட அதிக கூட்டம் வருகிறது என ஒரு பொன்மொழியை உதிர்த்திருக்கிறார். வருகிற அக்டோபர் மாதம் நயினார் நாகேந்திரன் எடப்பாடி விஜயை மிஞ்சும் வகையில் ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை நடத்தப் போகிறார் என்பதையும் அவர் அறிவித்திருக்கிறார். ஆக டோட்டல் சரண்டராக எடப்பாடியிடமும் பாஜகவிடமும் முழுவதுமாக சரணாகதி அடைந்த நிலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலை, அண்ணாமலைக்கு சொத்து வாங்கி கொடுத்த வேலுமணி, வேலுமணியின் சகோதரர் என ஒட்டுமொத்த களமுமே அண்ணாமலைக்கு எதிராக இருக்கிறது. இதில் டெல்லிக்கு சென்றிருக்கும் எடப்பாடி ஓபிஎஸ் சசிகலா தினகரன் பிரச்சனையோடு இவர்களை எல்லாம் இயக்கிய அண்ணாமலையின் நடவடிக்கைகள் தான் இது இதற்கெல்லாவற்றிற்கும் காரணம். ஆகவே அண்ணாமலை மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலிமையாக டெல்லியில் வலியுறுத்தி கொண்டிருக்கிறார். ஆக மொத்தத்தில் அவர் இன்று கூட்டத்திற்கு அவரை வரவைத்து அவர் பாஜகவுக்கு எதிரான மனநிலையில் அண்ணாமலை இல்லை என்பதை பி எல் சந்தோஷ் ஒரு விதத்தில் உறுதிப்படுத்தி இருக்கிறார். அவர் மீது மிக கடுமையான கோபத்தில் இருக்கக்கூடிய பாஜகவின் கோ கோபத்தை தணி தணிக்கும் நடவடிக்கையில் பி எல் சந்தோஷ் ஈடுபட்டிருக்கிறார். ஆனால் பாஜக தலைமை அவர் மீது மிக கடுமையான கோபத்தில் இருக்கிறது. அவர் மீது மேலும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்கிற சூழல் நிலவுகிறது. ஆனால் நான் அந்த சூழலை மாற்றுகிறேன், இன்னும் இரண்டு மாதத்தில் உனக்கு கட்சி பதவி வாங்கி தருகிறேன் என பி எல் சந்தோஷ் உறுதியளிக்கிறார். ஜெயிக்கப் போவது பி எல் சந்தோஷா அண்ணாமலையா?
அமித்ஷாவிடம் இவர்கள் என்ன பேசப் போகிறார்கள், அமித்ஷா அதற்கு எந்த வகையில் பல் பதில் கொடுக்கப் போகிறார் என்பது எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அமித்ஷா எந்த விதத்திலும் அண்ணாமலையை ஆதரித்து பேச மாட்டார். அண்ணாமலை செய்ததெல்லாம் தவறு என்றுதான் பேசுவார். அண்ணாமலை இது போன்ற நடவடிக்கைகளை போன பாராளுமன்ற தேர்தலின் போது ஈடுபட்டதை ஆதரித்தவர் தான் அமித்ஷா. இன்று அவர் எப்படி எதிர்ப்பார்? எனவே இந்த சூழல்கள் எல்லாம் ஒரு புதுவிதமான அரசியல் சூழலை தமிழகத்தில் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இதில் ஏதாவது ஒரு தவறு நிகழும் என்றால் அண்ணாமலை ஒட்டுமொத்தமாக வெளியே வந்து அமித்ஷா, பி எல் சந்தோஷ், மோடி உட்பட அவர்கள் செய்த தவறுகளை வெளியே சொல்வார். அதற்கு பதிலடியாக பாஜக, அமலாக்கத்துறை, இன்கம் டேக்ஸ் என அனைத்தையும் அண்ணாமலைக்கு எதிராக பாய்ச்சும். அண்ணாமலைக்கு எதிராக மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கும். மத்திய அரசு நடவடிக்கை எடுத்தால் அவர் சிறைக்கு செல்வார். இப்படி அனைத்து விதமான கிளைமேக்ஸ்களையும் உள்ளடக்கியபடி சென்று கொண்டிருக்கிறது பாஜகவின் வண்டி. நன்றி, வணக்கம்.